அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தோலி பரவட்டும். என் அன்பு சிவ சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் ஆனந்தோலி யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். Anandha oli foundation என்கின்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பார்க்க போகிறோங்கிறத விட ஒரு 3 கேள்விகள் உங்களிடம் நான் கேட்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக என் மனதில் ஒரு எண்ணம். அந்த 3 கேள்விகளுக்கு உங்களிடமிருந்து பதில் வரும் என்று நம்புகின்றேன். இந்த 3 கேள்விகளுக்கு விடை தெரிந்துவிட்டால், வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு இருக்காது. உண்மையா சொல்ற அன்பு சிவ சொந்தாங்களே, இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மானுட பிறப்பெடுத்த நாமெல்லாம் எந்த தைரியத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இறைவன் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற தைரியத்துல தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த ஒரு நம்பிக்கையில தான் இறை வழிபாடு, பூஜை, புனஸ்காரங்கள், ஹோமங்கள், கருட வழிபாடு, பிரதோஷ வழிபாடு, கும்பமேளா வழிபாடு, திருப்பதி போகிறது, சபரிமலை போகிறது, இன்னும் எத்தனை விரதம், வைகாசி விரதம், வைகுண்ட ஏகாதசி, மார்கழி மாச விரதம், வரலட்சுமி நோன்பு, தை அமாவாசை, தைப்பூசம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். பிரதோஷ வழிபாடுலேருந்து கருட வழிபாடுலேருந்து ஏகப்பட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்றோம்? நல்லா திங்க் பண்ணி பாருங்க. இன்றைக்கு இல்லைன்னா என்னைக்காவது நம்மளை இந்த இறைசக்தி காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உண்மைதானே? அந்த நம்பிக்கையில தான் நம்மளுடைய இந்த உடலில் நம்மளுடைய உயிர் ஓட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இந்த அளவுக்கு நம்ம நம்பிட்டு இருக்க அந்த இறை சக்தி மேல எனக்கு ஒரு சில சந்தேகம் இருக்கு. அதை நான் உங்கள்கிட்ட கேட்டு நான் தெளிவுபடுத்திக்கலான்னு நினைக்கிறேன்னு கூட வச்சுக்கோங்களேன். எனக்கு அந்த சந்தேகத்தை நீங்க வாட்ஸ்அப் மூலமாக அதுக்கு நீங்க பதில் அனுப்புமாய் அன்போடு கேட்டுக்கிறேன். அல்லது இது ஒரு கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் பதில் கொடுக்கலாம். பதில் கொடுக்க விருப்பம் இல்லாதவங்க விட்டுருங்க. இருந்தாலும் இந்த 3 கேள்விக்கு பதில் உங்களுக்கு சரியா கிடைச்சிருச்சுன்னா, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்க. இப்போ இந்த 3 கேள்விக்கு பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, சரியான பதில் தெரியும். அதாவது யார் வேணா என்ன வேணா பேசலாம், ஆனா சரியான பதில் தெரிஞ்சிருச்சுன்னா உங்க வாழ்க்கை சூப்பர். இறைசக்தி உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நம்பலாம். இந்த 3 கேள்விக்கு சரியான பதில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா. அப்படி சரியான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த விஷயத்த உங்களுக்கு இப்போ உங்க காதில் போடுறேன். ஏன்னு கேட்டால், இந்த நம்மளுடைய பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி நடந்தால் நல்லாயிருக்கும், ராகு பயிற்சி நடந்தால் நல்லாயிருக்கும், சனி இங்கே வந்தாருன்னா நல்லாயிருக்கும், இந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும், அந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி எத்தனை விஷயங்களை நம்ம பண்ணுறோம். நம்ம பெரியவங்க சொல்கிறத டெய்லி அன்றாடம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். எத்தனை விரதங்கள், எத்தனை பூஜை, எத்தனை புனஸ்காரம்.
என்னுடைய கேள்வி, முதல் கேள்வி இதுதான். இத்தனை பூஜைகளையும் இத்தனை விஷயங்களும் பண்ணிட்டு இருக்க நம்மளது வாழ்க்கை ஏன் பரிபூர்ணத்துவத்துடன் இல்லை? ஏன் பரிபூர்ணத்துவத்துடன் இல்லை அப்படின்னா, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் நம்மள எத்தனை பேர் வாழ்றாங்க? இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. இவ்வளோ வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம், இவ்வளோ நம்பிக்கையோடு செய்கிறோம் நம்ம, ஆனால் ஏன் பரிபூர்ணமாக நம்மளால் வாழ முடியல? இதுக்கு ஒரு சில பேர் இது விதி, இது கர்மா அப்படிம்பாங்க. அப்படி விதி கர்மா அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, இப்போ ரெண்டாவது கேள்வி கேட்டுக்கிறேன். அப்படி விதி கர்மாங்கிறது நீங்கள் சொல்றீங்கன்னு சொன்னால், அப்புறம் நான் எதற்காக கடவுளை வணங்க வேண்டும்? நான் எதற்காக இறைவனை பிரார்த்திக்க வேண்டும்? நான் எதற்காக மந்திரங்களை சொல்ல வேண்டும்? எல்லாம் விதிப்பட நடந்துட்டு போதுன்னு விட்டுற வேண்டியதானே? இது என்னுடைய ரெண்டாவது கேள்வி. அதாவது முதல் கேள்வி, இவ்வளவு தூரம் வழிபாடு பண்ணக்கூடிய என் சொந்தங்கள் ஏன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ முடியல? ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, விதி பிரகாரம் தான் எல்லாம் நடக்கும், கர்மா பிரகாரம் தான் எல்லாம் நடக்கும்னு சொன்னா நான் எதற்காக இறைவனை வணங்க வேண்டும்? மூன்றாவது கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இறைவன், தெய்வம், சுவாமி, கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய எனது இறை சக்தி நன்மை செய்வதற்காக இருக்கின்றதா, தீமை செய்வதற்காக இருக்கின்றதா? அன்பு சொந்தங்களே, இந்த 3 கேள்விக்கு உங்களுக்கு தெரிந்த பதிலை எனக்கு நீங்கள் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவோ, வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி அனுப்பலாம், வாய்ஸ் மெசேஜ் போடலாம், கமெண்டில் கூட நீங்கள் பதில் அனுப்பலாம். நான் எதுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேன், உங்கள் பதிலை நான் பதிவு பண்ணிப்பேன். இதற்கு சரியான பதில் எனது குருமார்கள் சொன்ன, எனது அனுபவத்தில் நான் கண்ட பதிலை உங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக பதிவு போட்டுருவேன். இருந்தாலும் உங்களுடைய பதிலை ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டால் என் அன்பு சொந்தங்களே, வாழணுங்க, நிச்சயமாக வாழணும். ஆனால் பிரச்சனை இல்லாமல் வாழணும், சந்தோஷமாக வாழணும், ஆனந்தமாக வாழணும். என் நோக்கம் இதுதான். என்னுடைய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். என்னுடைய சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத நான் சொல்லணும். அதற்காக தான் இந்த சேனலை நான் ஆரம்பிச்சிருக்கேன், பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த 3 கேள்விகளுக்கு உங்களிடம் பதில் எதிர்பார்க்குறேன். இந்த 3 கேள்விக்கும் எனக்கு தெரிந்த, இந்த அடியனுக்கு தெரிந்த பதிலை நாளைக்கு ஒரு பதிவாக நான் போடுறேன். உங்கள்கிட்ட ஆவலோட அந்த பதிலை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த ஆடியில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும் என் அன்பு சிவ சொந்தங்களே.